வணக்கம் தோழர்களே. sengottaiyan அவர்களை தமிழக வெற்றி கழகத்துல சேர்த்ததுல இருந்து நம்ம அண்ணன் விஜய்க்கு கட்டஞ்செரியலங்க. தமிழ்நாட்டு மக்கள் கட்டம் கட்டி அடிக்கிறாங்க. பதில் சொல்ல முடியாம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தெரிச்சு ஓடி இருக்காருன்னா பாருங்க. இப்போ ஏற்கனவே 41 பேரை வச்சு அடி வாங்கிட்டு இருக்கு இந்த கும்பல். இதுல sengottaiyan அவர்கள் போய் வேற சேர்த்து அடி வாங்கி விடுறாரு. ஜெயலலிதா அவர்களுடைய ஊழலுக்கும் இப்ப பதில் சொல்லணும், sengottaiyan அவர்கள் செய்த ஊழலுக்கும் இப்ப பதில் சொல்லணும். ரொம்ப கஷ்டமான வேலையில போயிட்டு இருக்குங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய பயணம். என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சாங்க, 2 மாநாடு நடத்தினாங்க, 41 பேரை கொன்னாங்க. அதுக்கப்புறம் 1.5 வருஷத்துல ஆட்சியை பிடிச்சிருவோம்னு அண்ணன் ஒரு கனவுல இருக்காப்ல. அந்த கனவுல மண்ணள்ளி போடுறதே இவங்களுடைய சோழியா இருக்கு. அதுலயும் எல்லாரும் எங்க கட்சிக்கு வாங்க, நாங்க ஆட்சியிலே பங்கு தருவோம் அப்படின்னு எங்க அண்ணன் உருட்டினாரு. ஆனா லெட்டர் பேடு கட்சி கூட போகலங்க, நம்பல. லெட்டர் பேடு கட்சி கூட நம்பல. கடைசியில நம்பிக்கையா போன ஒரே ஆள் யாருன்னா sengottaiyan அவர்கள் தான். போனவரு முதல் இன்டர்வியூலயே, முதல் பத்திரிகையாளர் சந்திப்புலயே தமிழக வெற்றி கழகத்தினுடைய துண்டை தோல்ல போடாம தூக்கி எறிஞ்சிட்டு ட்ரோல் பண்ணுவாங்கப்பா தம்பி அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாரு. சரி, அதுதான் என்னன்னா பையக்குள்ள இன்றைக்கும் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை வச்சிட்டு இருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறியது. கடைசியில ஜெயலலிதா அவர்களினுடைய சமாதியில போய் நின்னு, அவங்களை அடக்கம் பண்ண இடத்துல நின்னு எல்லா கும்பலும், அதாவது ஊழலுக்கு எதிராக ஆட்சி அமைப்போம் என்று சூளுரைத்த தமிழக வெற்றி கழக கும்பல் மொத்தமா நின்னு அங்க கும்பிடு போட்டாங்க. இதுதான் பேசு பொருளாகி போச்சுங்க. இதை வச்சு ஒரு இன்டர்வியூ நடக்குது, ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு இன்டர்வியூ நடக்குது. இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அருண்குமார் அவர்களை கூப்பிட்டு கேக்குறாங்க, என்னங்க அண்ணனை சேர்த்துட்டீங்க sengottaiyan ஐ, பையில ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை வேற வச்சிட்டு இருக்காரு, உங்களுக்கு ஒன்னும் சங்கட்டமா இல்லையே அப்படின்னு கேட்க வர்றாரு. டக்குன்னு பதில் சொன்னார்ல அருண்குமார், சங்கட்டமோ நெருடலோ இல்லைங்க, சங்கட்டமும் இல்லையா நெருடலும் இல்லையா. உடனே பத்திரிகையாளர் இன்னொரு கேள்வியை போடுறாரு. ஏன்னா நம்ம தான் அன்றாட வாசிக்கிறாளுங்க. டக்குன்னு தம்பி இன்னொரு கேள்வியை கேட்கிறாரு. என்ன கேள்வியை கேட்கிறாரு? ஏங்க அவர் தாங்க சொத்து குவிப்பு வழக்குல A1 குற்றவாளியா அறிவிக்கப்பட்டவரு, அப்ப A1 குற்றவாளியா அறிவிக்கப்பட்டவரை தூக்கி பையில வச்சிட்டு இருக்காரு. நீங்க புதிய அரசியல், மாற்று அரசியல், புனித அரசியல்னு பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு இது பிரச்சனை ஆகாதா? யதார்த்தமான கேள்வி தானேங்க. ஜெயலலிதா அவர்கள் தான் சொத்து குவிப்பு வழக்குல A1 குற்றவாளி. அவங்க மரணம் அடைஞ்சதுனால அவங்கள தூக்கிட்டாங்க வழக்குல இருந்து. அவங்க ஒருவேளை இருந்திருந்தா அவங்களும் போய் தான் பத்தி உருட்டி இருக்கணும், மெழுகுவத்தி செஞ்சிருந்திருக்கணும். ஆனா ஒரு நூல்ல தப்பிச்சுக்கிட்டாங்க அம்மா. இது பதில் சொல்ல முடியாம தாவேகாவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அருண்குமார் திண்டாடி திணறிட்டாருங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, எங்க திமுகவுல பல பேர் பல அமைச்சர்கள் மேல கேஸ் இருக்கு, அவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போல, அதுக்காக அவங்க எல்லாம் நல்லவங்கன்னு அர்த்தமா? அதுக்கு இந்த கேள்விக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? இந்த பதிலுக்கும் இந்த கேள்விக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா? இப்படி தாங்க சம்பந்தமே இல்லாம பதில சொல்லி மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்காங்க. அதுல கடைசியில தம்பி ஒரு வழியா வந்து அனைவருக்குமே பன்முகத்தன்மை இருக்குங்க, ஜெயலலிதா அவருடைய பன்முகத்தன்மையை எடுத்துக்கோங்க பாயிண்ட் புடிச்சிட்டாரு. ஜெயலலிதா அவர்களுடைய பன்முகத்தன்மையை எடுத்துக்கோங்க, மதச்சார்பின்மை அவங்களுடைய பன்முகத்தன்மையில முக்கியமானது. சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட்ல சட்ட ஒழுங்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்லாம் உருட்டி விட்டாருங்க. இப்பதாங்க நம்ம ஆளுங்க வச்சு அடிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா ஜெயலலிதா படத்தை வச்சிருக்காருங்க, அவர் விருப்பங்கன்னு சொல்லியிருந்தா கூட நம்ம கண்டுக்காம இந்த இப்படி கிராஸ் பண்ணி போயிருப்போம். அது அவர் சொந்த விருப்பங்க வச்சிருக்காருங்க, அதை நம்ம எங்க இது பண்ணணும்? அவர் மரியாதை கொடுக்குறாருங்க, அதை வச்சுட்டு போறாருங்க, பெண்ணங்க அதுல அப்படின்ட்டு போயிருந்தா கூட போயா அப்படின்னு மன்னிச்சிருப்போம். ஆனா பன்முகத்தன்மை கொண்டவர், மதச்சார்பின்மை உடையவர், அதோட அவரு சட்ட ஒழுங்க பாதுகாப்பவர்னு அடிச்சாங்க பாரு. அதுக்குத்தான் நம்ம ஆளுங்க திரும்பி போட்டு பொளந்தது. மதச்சார்பின்மைனா என்னங்க? ஒரு அரசு, ஒரு அரசை வழிநடத்துகிற தலைவர் எந்த மதத்தையும் சாராம பொதுவான ஆளா இருக்கணும். அதான் மதச்சார்பின்மை. ஒரு மதத்தை சார்ந்து இருக்காம பொதுவான ஆளா இருக்கணும், எல்லா மதங்களையும் அரவணைக்கிறவரா இருக்கணும், எல்லா மக்களையும் அரவணைக்கிறார். இதுக்கு தான் மதச்சார்பின்மை என்று பொருள். ஆனா ஜெயலலிதா அவர்கள் அப்படி இருந்தாங்களா? கரசேவைக்கு, அதாவது ராமர் கோயில் கட்டுறதுக்கு கரசேவை பண்ணாங்க. கரசேவைன்னா வேற ஒண்ணும் இல்ல, நாங்க செங்கல் எடுத்துட்டு போறோம், இந்தியா முழுவதும் இருந்தோம் ராமர் கோயில் கட்ட நாங்க ராம ஜென்ம பூமி என்று சொல்லப்படுகிற அந்த பாபர் மசூதி இருந்த இடத்துக்கு நாங்க செங்கல் எடுத்துட்டு போறோன்றது பேர் தான் கரசேவை, வேற ஒண்ணும் இல்ல. இந்த செங்கல் எடுத்துட்டு போனாங்கல்ல, அதுக்கு மொதலா செங்கல் அனுப்புனது யாருன்னு நினைக்கிறீங்க? ஜெயலலிதா அவர்கள். BBC வேர்ல்டுல ஒரு பேட்டி எடுக்கும் போது ராமர் கோயில் கட்டுறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஜெயலலிதா அம்மா என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? ஏங்க, ராமர் பிறந்த இடங்க அது அயோத்தி, அங்க கட்டாம அரேபியாவில போய் கட்டுவாங்க அப்படின்னு பதில் சொன்னவங்க தான் ஜெயலலிதா. அப்ப அவங்க நம்பிக்கை என்ன? ராமர் பிறந்த இடம் அயோத்தி. ஆக மொத்தம் ராமர் சொல்லப்படுகிற, ராமர் கதை சொல்லப்படுகிற காலத்துல அயோத்தின்ற மாநகரமே கிடையாது, நகரமே கிடையாது, அது ஒரு காடு. இந்த அடிப்படை அறிவியல் தெரியாம தான் அந்த அம்மா ஆட்சியாளரா உட்கார்ந்துருக்காங்க. செங்கல் எடுத்துட்டு போறதுக்கு எல்லாருக்கும் இது பண்ணாங்க. இதே காலகட்டத்துலதான் அயோத்தியில கரசேவை தொடங்குறதுக்கு ஜெயலலிதா ஆதரவு கொடுத்தாங்க. அது பேப்பர்ல பயங்கரமா வந்துச்சு. அத்வானி அதற்கு நன்றி தெரிவித்தார், மகிழ்ச்சி தெரிவித்தார். பாருங்களேன், மாலை முரசு பேப்பர்ல வந்ததை பாருங்க.
பாத்தீங்களா, பத்திரிகையில வந்த செய்தி, ஜெயலலிதா அவர்கள் கரசேவை செய்யறதுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க, செங்கல் அனுப்பி இருக்கிறாங்க, ராமருக்கு அயோத்தியில கோயில் கட்டாம அரேபியால கோயில் கட்டுவாங்க அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காங்க. இவங்க தான் மதச்சார்பின்மை உடையவர்கள். நம்புங்க மக்கா. இத நான் சொன்னா உங்களுக்கு நம்ப முடியாது. KP Munusamy இருக்கார்ல, அதிமுகவினுடைய இன்றைக்கு இருக்கிற மூத்த தலைவர்களில் ஒருவர். அந்த KP Munusamy ஒரு பேட்டியில ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, கேளுங்களேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொன்னால், இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர்.
பாத்தீங்களா? அப்ப நான் சொன்னது கரெக்ட் தானே? அவன் மதச்சார்பின்மை என்பது ஜெயலலிதா அவர்களிடம் இல்லை. ஒன்று, சட்டப்பேரவையில சாதி வெறியோடு நான் ஒரு பாப்பாத்தி, நான் ஒரு பிராமின் சொன்னவங்க அவங்க. அப்ப சாதி வெறியும் இருக்கு, மத வெறியும் ஜெயலலிதா அவர்களிடம் இருந்தது. இதை தாண்டி ஏங்க அவங்கெல்லாம் ஒரு கொள்ளை அடிக்கலங்க, ஒரு கொலையும் பண்ணலங்க, சட்டம் ஒழுங்க அப்படி பாதுகாத்தாங்கன்னு சொல்றாங்கல்ல. அவங்களுடைய காலகட்டத்துல அவங்க ஆட்சி செய்யும் போதுதான் இங்க வாச்சாத்தி வழக்கே நடந்தது. 18 பழங்குடி பெண்களை பாலியல் வல்லுறவு செய்ததை மறைக்க முயற்சி பண்ணதுனே ஜெயலலிதா அவர்கள் தான். இத்தனைக்கும் அவங்க அத்தனை பேரும் அவங்க கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்கள். முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது, கண்ணகி முருகேசன் வழக்கு ஞாபகம் இருக்குங்களா? காதல் திருமணம் செய்து கொண்ட இளைஞர்கள் 2 பேரை ஒரு ஊரே சேர்ந்து பொது இடத்துல வச்சு வாயிலையும் காதலையும் விஷத்தை ஊத்தி கொலை செய்தார்கள். ஆணவ படுகொலை, பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தின படுகொலை. அது ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துலதான் நடந்தது. அப்புறம் சிதம்பரம் பத்மினி வழக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? காவல் நிலையத்துல வச்சு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டாங்க பத்மினி. பின்னாடி அவங்க நாம கூட நின்னோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களோட இந்த 3 வழக்குலையுமே நம்ம அந்த பாதிக்கப்பட்ட விக்டிமோட நம்ம நின்னோம், நின்னு அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுத்தோம். அதனால நமக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. இது எல்லாமே ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் நடந்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய தகவல்கள். இதை புதுசா அவங்க சட்டம் ஒழுங்கா அப்படியே காப்பாத்துறாங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு விதமான மித்து நம்பிக்கை, ஒரு விதமான கற்பனை கட்டமைப்பு, புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு கேட்டாங்க, ஜெயலலிதா தான் ஊழலே இல்லாதவங்க மாதிரி அப்படின்னு உருட்டுனாங்க. ஜெயலலிதா அவர்கள் தான் முதல்ல கங்கை அமரன் அவர்களுடைய பங்களா பையனூர்ல இருக்கு. இந்த பையனூர் பங்களாவை மிரட்டி உருட்டி வீட்டுக்கே ரெஜிஸ்டாரை கூட்டிட்டு வந்து சசிகலா அம்மா எழுதி வாங்கின கதையை அவரே இன்டர்வியூல சொல்லியிருக்காரு பாருங்க.
வந்தோடனே அந்த ரெஜிஸ்டர் என்ன பண்ணாரு, ஃபைலை வச்சுட்டு இதுல கையெழுத்து போடுங்கன்னாங்க. பெரிய ஆளு நானு. ஐயோ கடவுளே. அவங்க வந்தாங்க, வந்துட்டு வந்து இந்த இடத்துல இது போடுங்க சார் நாங்க. நம்ம படிக்கிறது நம்ம தான் இங்கிலீஷ்ல பெரிய புலியாச்சு பயங்கரமா. கிடையாது கிடையாதுன்னா இது சேல் அக்ரிமெண்ட் தான் சார், இது வந்து சேல்ஸ் அக்ரிமெண்ட் தான். இந்த இடத்துல கையெழுத்து போடுங்க. சரி சரி, இந்த போட்டாச்சு. அப்புறம் ஒய்ஃப் போட வேண்டிய இடம் ஒய்ஃபு அப்படி இப்படிமா போட்டு இது வந்து நான் சொல்றது கிளைமாக்ஸ், சில சீன்ஸ் எல்லாம் கட்டாயிருக்கும். ஓகேங்களா? நீங்க சொல்றது அந்த கையெழுத்து போட்ட சமயத்தில் நடந்தவைகளை நான் சொல்றேன். இதுதான் வந்தாங்க, அந்த ரெஜிஸ்டர் நேரம் வந்தாரு, கூட 2-3 ஆட்கள் வந்தாங்க. ஒரு சொற்ப பணமும் கொண்டு வந்து, சொற்பமா அந்த அந்த செக்கையும் கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
பாத்தீங்களா? அவரே இவங்க எப்படி மிரட்டி எப்படி ஆளுகளை கூட்டு வந்து எப்படி கையெழுத்து வாங்கினாங்க, லண்டன்ல இருந்து அவங்க ஒய்ஃபை எப்படி கூட்டிட்டு வந்து இங்க உள்ளூர்ல வச்சு கையெழுத்து வாங்கின வரை பேசிட்டாரா? இதுதான் யதார்த்தம். சரி, அம்மா பையனூர் பங்களாவை மட்டும்தான் புடுங்கினாங்களா? நீங்க கொடநாடு எஸ்டேட் இருக்குல்லங்க, அது ஒரு வெள்ளைக்காரர் கையில இருந்த எஸ்டேட். ஒரு வெள்ளைக்காரர் கையில இருந்த கொடநாடு எஸ்டேட் எப்படி அம்மா ஜெயலலிதாவுக்கு பேருக்கு வந்துச்சு? அவங்களுக்கு எப்படி வந்துச்சு அந்த சொத்து? அது பல பேருடைய சொத்து, அந்த அவ்வளோ பெரிய இடம். அதை அவரை மிரட்டி அவரை உருட்டி அவங்க ஊருக்கே ஓட விட்டு திரும்ப திரும்ப அமைச்சர்கள் எல்லாம் கால் பண்ணி அவருக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து கடைசியில கையெழுத்து போட்டு போயிட்டார். அப்ப பேட்டி எடுக்கிறவங்க போறாங்க. கொடநாடு பிரச்சனை வரும்போது அவரை கண்டுபிடிச்சு பேட்டி எடுக்கிறாங்க அந்த ஓனரை. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ரொம்ப மிரட்டல் விட்டாங்க, நிறைய அமைச்சர்கள் விடாம கால் பண்ணிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற அமைச்சர்கள் பேரை சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னே டக்குன்னு சொல்றாரு sengottaiyan. கேளுங்க,
கொடநாட்டுக்கு குண்டாக்களை அனுப்பினார்கள். அதில் அமைச்சர்களும் சம்பந்தப்பட்டிருந்தார்கள்.
For 2 years, they gave my family a problem. They sent gundas to Kodanad Estate. They had ministers who were involved.
அப்போது உங்களை தொலைபேசியில் அடிக்கடி அழைத்த அமைச்சர்களின் பெயர்கள் நினைவில் இருக்கிறதா?
Do you remember the names of that ministers who called you at that time?
Sengottaiyan mainly.
சொத்து குவிப்பு வழக்கு நடந்துச்சுலங்க, அதுக்கு முன்னாடி பாலு ஜுவல்லர்ஸ்ன்னு இங்க ஒரு விளம்பரம், நீங்க பழைய விளம்பரம் போய் பாருங்க, அந்த கடையே இப்ப கிடையாது. வளர்ப்பு மகனுக்கு திருமணம் பண்றதுக்காக பாலு ஜுவல்லர்ஸ்ல நகை எடுத்துட்டு திரும்ப அதுக்கான பணத்தவே கொடுக்கலங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள். பணத்தை கொடுக்கல. கடைசியா கடையை இழுத்து மூடிட்டு அந்த ஐயா போயிட்டாரு. பாலு ஜுவல்லர்ஸ்ன்னு நீங்க போட்டீங்கன்னா அந்த விளம்பரம் வரும். அவர் தான் முத முதல்ல தான் கடைக்கு தானே விளம்பரம் நடிகரா நடிச்சவரு. கடைசியில அந்த கடையே இல்ல, அம்புட்டு நகையை அள்ளிட்டு இந்த அம்மா வந்துருச்சு. இந்த அம்மா சொத்து குவிப்பு வழக்குல இவங்க கிட்ட இருந்து அரசு பறிமுதல் பண்ணது எவ்வளவு தெரியுங்களா? சொத்து பத்த மாத்திரம் எவ்வளவு பறிமுதல் பண்ணிருக்காங்க தெரியுமா? 27 கிலோ தங்கம், 1526 ஏக்கர் நிலம், மொத்தம் 2500 கோடிக்கு மேல அவங்ககிட்ட இருந்து பறிமுதல் செய்திருக்காங்க. அப்ப அவங்க வாங்கின சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? ஒத்த ரூபா. அம்மா அறிவிச்சது 1 ரூபா சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு. இவ்வளவு சொத்தை கொள்ளையடிச்சவங்க, இவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு இவங்களே காரணமா இருந்தவங்க, இவ்வளவு மதச்சார்போடு நடந்துகிட்டவங்க, மோடி அவர்கள் முதலமைச்சரா பொறுப்பேற்றதுல இருந்து அவர் முதலமைச்சரா ஜெயிச்சு பொறுப்பேற்ற போதெல்லாம் அந்த மேடையில போய் உட்கார்ந்திருந்தவங்க யாரு? ஜெயலலிதா அவர்கள். நம்ம மறந்துட்டோம் எல்லாத்தையும்.
மோடி அவர்கள் முதலமைச்சரா பதவியேற்றதை கொண்டாடினவங்க ஜெயலலிதா, அங்க போய் உட்கார்ந்து இருந்தவங்க ஜெயலலிதா. இப்ப உங்களுக்கு புரியுதா? அப்ப மதச்சார்பின்மையும் கிடையாது, சட்ட ஒழுங்கும் கிடையாது, நேர்மையா சொத்தும் சேர்க்கல. இவங்க படத்தை பையில வச்சுக்கிட்டு ஒருத்தர் வருவாரு, அவங்க ஆட்சி சிறப்பான ஆட்சின்னு இன்னொருத்தர் சொல்லுவாரு, அந்த ஆட்சிக்காரர்கள் சிறப்பானவர்கள், எனவே அவங்க ஓட்டு தொண்டைங்களுடைய ஓட்டெல்லாம் எங்களுக்கு வந்துடணும்னு இன்னொருத்தர் கேட்பாருன்னா இது பச்சையான அரசியல் துரோகம் இல்லையா? நேர்மை எங்க இருக்கு? விஜய் அவர்களிடம் நேர்மை எங்க இருக்கு? இவங்களைத்தான் நீங்க ஊழலற்றவர்கள்னு சொல்லிட்டு திர்றீங்க. அப்ப பேப்பர் கூட வாசிக்கலன்னு தானே அர்த்தம். இப்ப நாம என்ன கேக்குறோம் அப்படின்னா, ஊழலற்ற புனிதமான ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்றவங்க முதல்ல ஊழலற்றனா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க, புனிதமான ஆட்சினா என்னன்னு புரியுங்க. அதை எங்களுக்கு புரியும்படியா விளக்கமா சொல்லுங்க, நாங்க புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வரலாறு இதுதான், இதை தாண்டி நீங்க என்ன சொல்றீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.